வாங்க வணக்கம். இன்றைக்கி மதிய சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். வழக்கம் போல் சுட சுட சாதங்க. சாப்பாடு வச்சுக்கலாம். தக்காளி குருமா தாங்க இன்றைக்கி வச்சேன். பட்டை சோம்பு வெங்காயம் எல்லாம் அரைச்சி வதக்கி வச்சு ஒரு சில்லு தேங்காய் வச்சு அதையும் வதக்கியிருக்கேன். வதக்கி வச்சு அரைச்சி வச்ச தக்காளி குருமாங்க. அடுத்து அப்பளங்க. காய் எதுவும் பொரிக்கலை இன்றைக்கி. தக்காளி குருமா, தக்காளி வெங்காயம் பட்டை கிராம்பு எல்லாமே, தேங்காய் ஒரு சில்லு, சோம்பு சீரகம் எல்லாம் வதக்கி வச்சு அரைச்சிருக்கேங்க. அடுத்து பாருங்கள், தயிர் வச்சுருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. இட்லி தோசை சப்பாத்தி பூரிக்கு கூட நல்லா.